பட்டியலின பழங்குடி மக்களுக்கு ஏற்கனவே வழங்கிய இடஒதுக்கீட்டில் உள்ஒதுக்கீடு வழங்கியது சட்டப்படி செல்லும், அது அரசியல் சாசனத்துக்கு ஏற்புடையதுதான் என்று உச்சநீதிமன்றத்தினுடைய அரசியல் சாசன பிரிவினுடைய பெரும்பான்மையான நீதிபதிகள் தீர்ப்பு வழங்கியிருப்பது பாராட்டத்தகுந்தது, வரவேற்க தகுந்தது. ஏனென்றால் பட்டியலினத்துக்குள்ளேயே பல பிரிவுகள் இருக்கிற சூழ்நிலையில் ஒரு அடித்தட்டு மக்களாக இருக்கிற அவர்களுக்கு முறையான கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் இடஒதுக்கீடு கிடைக்கவில்லை, பலன் கிடைக்கவில்லை என்கிற அடிப்படையில் பல மாநிலங்களில் பல போராட்டங்கள் நடைபெற்றது. தமிழ்நாட்டிலே கூட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் அருந்ததிய மக்களுக்கு தனி உள்ஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று நாங்கள் தொடர்ந்து போராடினோம். நாம் மாண்புமிகு டாக்டர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கிற போது அதற்கான ஒரு குழு அமைத்து அந்த குழுவினுடைய சிபாரிசை பெற்று மார்க்சிஸ்ட் கட்சி உள்ளிட்ட எல்லா அரசியல் கட்சிகளையும் கலந்து ஆலோசித்து அருந்ததிய மக்களுக்கு மூன்று சதமான இடஒதுக்கீடு வழங்கப்படும் என்கிற அந்த சட்ட திருத்தத்தை சட்டமன்றத்தில் நிறைவேற்றினார். அந்த இது மாதிரி பல மாநிலங்களில் வழங்கப்பட்ட அந்த சட்டங்களை எதிர்த்து, உள்ஒதுக்கீடு சட்டங்களை எதிர்த்து எல்லா மாநில வழக்குகளையும் உச்சநீதிமன்றம் விசாரணைக்கு ஏற்றுக்கொண்டிருந்தது. அந்த வழக்கிலே கூட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நாங்கள் ஒரு மேல்முறையீட்டாளராக அதில் நாங்கள் இம்ப்ளீட் செய்திருந்தோம். இன்றைக்கு நீண்ட காலம் நடைபெற்ற அந்த வழக்கில் இன்றைக்கு தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த தீர்ப்பில் பட்டியலின மக்களுக்குள்ளேயே உள்ஒதுக்கீடு வழங்குவது செல்லும் என்று சொல்லியிருப்பது அந்த பட்டியலின மக்களுக்குள்ளே இருக்கிற எல்லாருக்கும் சமமான அளவு, எல்லாருக்கும் உரிய அளவுக்கு அந்த பலன் கிடைக்க வேண்டும் என்பதற்கான ஒரு தீர்ப்பாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பார் பார்க்கிறது. இந்த தீர்ப்பு பெருமளவு வரவேற்க மிகுந்த பாராட்டுக்குரியது, வரவேற்குரியது என்பதை இந்த நேரத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.